ஆரோக்கியம் மெயினாக வந்து மேஷம் நிறைய பேருக்கு அந்த ஏழரை சனி ஸ்டார்ட் பண்ணவுடனே ஏகப்பட்ட ஹெல்த் இஷ்யூஸை ஃபேஸ் பண்ணிகிட்டே வந்தாங்க. ஒரு சிலருக்கு இஎன்டி ப்ராப்ளம், ஒரு சிலருக்கு வந்து கார்டியோ ரிலேட்டடான இஷ்யூஸ், ஒரு சிலருக்கு ஸ்டமக் ரிலேட்டடான இஷ்யூஸ், ஒரு சில இந்த மோஸ்ட் ஆஃப் the ஆளுங்களுக்கு வந்து நம்ம வந்து பார்த்தோம்னா போன்ஸ் அண்ட் ஜாயின்ஸ், அப்புறம் சில பேருக்கு விபத்துக்கள், லாஸ் ஆஃப் மணி, ஏதோ ஒன்று ட்ரை பண்ணி லாஸ் ஆஃப் மணி, இது எல்லாமே கூட மறுபடியும் நீங்கள் வந்து சரி செய்யறதுக்கும் மீண்டும் ஒரு வாய்ப்பை உருவாக்குற நேரம் தான் December twenty twenty five. So Mesham நான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேயே கிட்டத்தட்ட எனக்கு எனக்கு ஞா ஞாபகம் இருந்த வரைக்கும் I think three to four months, மூணு மாதம் தான் ஒரு பாசிட்டிவ் நோட்டே கொடுத்துருக்கேன். இந்த டிசம்பரில் உங்களுக்கு கொடுக்குறேன். மித்த மாதங்கள்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தது, அதை வந்து சமாளிக்கிற அளவுக்கு தான் இருந்திருக்கு. டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் நிறைய சேஞ்சஸ் கொஞ்சம் எதிர்பார்த்த மாதிரியும் வருது. அட்லீஸ்ட் நடந்த நல்லா இருந்தது கொஞ்சம் அது பேக் ஃபயர் ஆயிருக்கு. திரும்ப வந்து மறுபடியும் பழைய பொசிஷனுக்கு வரணும், மீண்டும் ஒரு படி மேலே வரணும், மீண்டும் ஒரு சின்ன முன்னேற்றத்தை அடையணும். அந்த மாதிரி ஒரு நேரத்தை கொண்டு வர்றது தான் eighth of December twenty twenty five. Almost எல்லா பிளானட்ஸுமே கொஞ்சம் ஃபேவராக வருது.